நல்லா குடிச்சிட்டு அப்படியே ஹாலில் ஹாயாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப பாட்டி பார்க்குறாங்க, என்ன கௌதம் என்ன பண்ணுற நீ, ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாரும் வாங்க ஓடி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வராங்க. வந்தவொடனே எல்லாருமே ராஜலட்சுமி எல்லாருமே கௌதமை பார்க்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவன் ஒரு மாதிரி இருக்கான். டேய் எதுக்குடா குடிச்சிட்டு வந்த, எதுக்காக நீ இப்படி வந்து குடிச்சிட்டு ஹாலில் இருக்க, இந்த வீட்டோட மரியாதை என்னன்னு தெரியுமா, எப்பேற்பட்ட குடும்பம் இது, ஆனால் நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அடிக்க வராரு. இருங்க இருங்க அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தடுக்கிறாங்க. ஆமாம் நான் இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்துகிறேன்னு இப்படி பேசுகிறீங்களே, ஆனால் இங்கே பாருங்கள் இந்த குடும்பத்தோட அவமானம் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை தூக்கி அப்படியே மேலே போடுறாரு. எல்லா ஃபோட்டோவும் கீழே விழுது. அப்படியே மதன் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே சேர்ந்துருக்க ஃபோட்டோ கீழே விழுது. அதை பார்த்தோன்னே எல்லாருமே பார்க்குறாங்க, என்ன ஆச்சு இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவ கள்ளக்காதலனோட நல்லா ஊர் சுற்றி இருக்கா, இப்போ என் கூடவும் வாழ்ந்துகிட்டு இருக்கா. இப்படியாப்பட்ட ஒரு பொண்டாட்டி கிடைச்சா எந்த புருஷன் தான் குடிக்காம இருப்பான். இவ எனக்கு வேண்டாம், இவ கூட வாழவே எனக்கு பிடிக்கல, தயவு செய்து என்னை பிரித்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே சித்ராதேவிக்கும் பயங்கரமாக கோவம் வருது. ஆமாம் இவ என்ன பொண்ணா, இவ இப்படி பண்ணி வச்சிருக்கா, எல்லா எல்லாரோட பழகி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள மகாவும் வராங்க, சூர்யா எல்லாருமே உள்ளே வராங்க. வந்தவொடனே ஐஸ்வர்யா கிட்ட போய் பேசுகிறாரு. என்ன உன்னை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு பாத்தியா, உன்னை பாரு, உன் ஃபோட்டோவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே காட்டுறாரு. இல்லை இதெல்லாம் நான் எதுவுமே பண்ணல, என் மேலே தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. என்னது உன் மேலே தப்பே இல்லையா, பாரு ஃபோட்டோவை பாரு, எப்படி இப்படி எங்கே போயிட்டு வந்த, ஓ நீயும் உன் தங்கச்சி சேர்ந்து போயிட்டு வரீங்களா, எங்கே வெளியே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கேட்குறாரு. அதை கேட்டோடனே மகாக்கும் பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு கௌதம், என்ன ஏதுன்னு தெரியாமல் பேசாத, யார் மேலேயும் பழி சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பழி சொல்கிறேன், அந்த உண்மையை நான் நிரூபிச்சிருக்கேன், பழி சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு கௌதம் சொல்கிறாரு. இப்போ நீ குடிச்சிருக்க, எதுவுமே பேச வேண்டாம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவோட அப்பா சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, எனக்கு இன்றைக்கே எல்லா முடிவும் தெரிஞ்சாகணும், இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இவ இவ என் வாழ்க்கையை கெடுத்துட்டா, என் வாச வாழ்க்கையை நாசமாயிட்டா, இவ எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் பயங்கரமாக கத்திட்டு இருக்காரு. சூர்யா சொல்கிறாரு, இங்கே பாரு கௌதம், கொஞ்சம் அமைதியாக இரு, பொறுமையாக இரு, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அமைதியாக இருக்கணுமா, நான் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு கத்துறாரு.